அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, காசு பணம் சேர்வதற்கு ஒரு அற்புதமான தாந்திரீக சூட்சமம் இப்பொழுது சொல்ல போகின்றேன். வைகாசி பௌர்ணமி நாளில் உங்கள் வீட்டில் உள்ள அரிசி பாத்திரத்தில் இந்த பொருளை போட்டு வைக்க வேண்டும். இந்த ஆடியோவை நீங்கள் கேட்டு உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க. ஏன்னா இந்த தாந்திரீக சூட்சமம் உடனே பலன் தரும். உடனே ஒருத்தருக்கு கூட பலன் தராம போகாது. ரொம்ப எளிமையானது. என்னால் இதை செய்ய முடியாதுன்னு நீங்கள் யாருமே சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட ஒரு தாந்திரீக சூட்சமம் என்ன அப்படின்னா, வைகாசி பௌர்ணமி நாளில் துளசி இலை கொஞ்சம் எடுத்து உங்கள் வீட்டு அரிசி பாத்திரத்தில் போடுங்க. அல்லது வெள்ளருக்கு இலை ஒரு மூணு இலை எடுத்து அரிசி பாத்திரத்தில் போடுங்க. அல்லது வேப்ப இலை ஒரு கொத்து எடுத்து அரிசி பாத்திரத்தில் போடுங்க. அல்லது வெற்றிலை ஒரு மூன்று வெற்றிலையை அரிசி பாத்திரத்தில் போடணும். நான் சொன்ன இந்த நான்கு இலையில ஏதாவது ஒன்று மட்டும் போட்டால் போதுமானது. துளசி இலை அல்லது வெள்ளருக்கு இலை அல்லது வேப்ப இலை அல்லது வெற்றிலை, இதை உங்கள் வீட்டு அரிசி பாத்திரத்தில் வைகாசி பௌர்ணமி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் போட்டு வச்சிருங்க. மறுநாள் அதை எடுத்து அப்புறப்படுத்திடுங்க. அவ்வளோதான். வைகாசி பௌர்ணமி அன்னைக்கு முழுவதும் உங்கள் அரிசி பாத்திரத்தில் இந்த இலை இருக்கட்டும். மறுநாள் அதை எடுத்து அப்புறப்படுத்திடலாம். இந்த எளிய தாந்திரிக சூட்சமத்தை செய்தால் உங்கள் குலதெய்வத்தின் பரிபூர்ணமான அருளும் மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ணமான அருளும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்க பெற்று காசு பணம் சேரும் யோகம் உங்களுக்கு ஏற்படும். செய்து பயன்பெறுங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமா நல்லதே நடக்கும். அன்பானவர்களே, உங்கள் குலதெய்வத்தின் அருளை முழுமையாக பெற இருபத்தி ஒரு நாட்கள் குலதெய்வ உபாசனை வகுப்பு, நவகிரகங்களின் அருளை முழுமையாக பெற இருபத்தி ஏழு நாட்கள் நவகிரக உபாசனை வகுப்பு, உங்க வீட்டில் எந்த பொருளை எங்க வைக்கணும் என்பதை தெரிந்து கொள்ள முப்பது நாட்கள் வாஸ்து சாஸ்திர பயிற்சி, பணவசி தவம் நாற்பத்தி எட்டு நாள் பயிற்சி. இந்த பயிற்சிகள் பற்றிய விளக்கம் தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், விளக்கம் தருகின்றேன். மனமிருந்தால் ஆனந்த ஒளி அன்னசேவா குழுவுக்கு உதவுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.